ஹாய், வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருமூர்த்தி மலை அந்த என்ட்ரன்ஸில் தான் இப்போ வந்திருக்கிறோம். இப்போ தான் உள்ளே நுழையிறோம். அந்த எத்தா அப்படி தெரியுது பாருங்கள், அதுதான் மண்டபம். இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த மலை பக்கத்தில் இருக்கக்கூடிய அப்படியே கோயில் எல்லாம் அனைத்தையும் வந்து பாருங்கள். இதுதான் அந்த மண்டபம். இந்த மண்டபத்தில் தான் எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறது, தங்கிறது எல்லாம். டேம் இருக்குது பக்கத்தில். இது பாருங்கள், இந்த பக்கம் கடையெல்லாம் இருக்குது. இந்த கடைக்கு வந்து எல்லா பூஜை ஜாமான்லாம் இருக்குது. அந்த மலையை பாருங்கள், அந்த மலை பாருங்கள், சிவன் சைஸில் அப்படியே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தருணம். இதுதான் கோயில். அந்த பாறை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அந்த பாறை தான் சிவன், மூன்று தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடம். அதுக்கு பக்கத்தில் அப்படியே அந்த மலை தண்ணி வந்து இது வழியாக போகுது. நல்லா அருமையாக இருக்கும் பார்க்கக்கூடிய இடங்கள். வாங்க வந்து பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. நீங்கள் எப்போ வந்தாலும் இந்த பாருங்கள், இந்த கோயிலுக்கு பின்ன, அதாவது இந்த திருமூர்த்தி மலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த டேம். இது நிறைய பேர் இந்த டேமுக்கு வந்திருக்க மாட்டாங்க. போனீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். அங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த டேம் இருக்குது. பின்னாடி இருக்குது, அந்த திருமூர்த்தி மலைக்கு பின்னாடி வந்து பார்க்கலாம். நல்லா நல்லா அருமையான இடம். டேம் மட்டும்தான் இருக்குது. அப்படியே தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. அந்த கீழேலாம் வந்து பார்த்திங்கன்னா மீனெல்லாம் பிடிக்கிறாங்க. நல்லா சூப்பராக இருக்குது தண்ணியெல்லாம். நல்லா ஆழமான இடம். வாங்க வந்து பாருங்கள்.